மாண்புமிகு உறுப்பினர் EReswaran.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆளுநர் உரை மீது விவாதம். ஆளுநர் இந்த உரையை படிக்காமல் சென்றிருக்கிறார் என்பதற்கு ஒரு கண்டனத்தை பதிவு செய்து என்னுடைய உரையை துவங்க ஆசைப்படுகின்றேன். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்படுவார்களா என்ற அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுடைய அந்த எதிர்பார்ப்பை நேற்றைய தினம் துணை முதலமைச்சர் அவர்கள் மூன்று மாதங்களுக்குள்ளாக கண்டிப்பாக தரப்படும், சேர்த்தப்படும் என்று சொல்லி இருப்பதை நன்றியோடு வரவேற்று பேசுகின்றேன். சாதி சமமான சாதியற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் பொருளாதார ரீதியாக எல்லோரையும் மேம்படுத்த வேண்டும். சாதி சார்ந்திருக்கிற பிரிவுகளை விட ஏழை பணக்காரன் என்ற பிரிவுதான் இன்றைக்கு பெரிய பிரிவாக இருக்கிறது. அதை புரிந்து கொண்டுதான் முதலமைச்சர் தனி மனிதனுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கு பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். அவருடைய நோக்கமெல்லாம் ஒவ்வொரு மனிதனையும் பொருளாதாரத்திலே முன்னேற்றிவிட வேண்டும். கோவை புறக்கணிக்கப்படுகிறது என்று பேசுகின்ற அந்த நேரத்திலே கோவைக்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து அவற்றை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவிநாசி சாலையில் இருக்கிற மேம்பாலத்தை அங்கே நீலம்பூர் வரை நீட்டிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று அறுநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த பாலத்தை நீட்டியிருக்கிறார். மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசலை தீர்க்கக்கூடிய திட்டம் அந்த திட்டம். மூன்று மில்லியன் சதுர அடியிலே ஐடி பார்க், முப்பது லட்சம் சதுர அடியிலே ஐடி பார்க் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூருக்கு அறிவித்திருக்கிறார். இது பெரிய வரலாற்று சாதனை. அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால் தந்தை பெரியார் பெயரிலே நூலகம், அதையும் கோவைக்கு இன்றைக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறார். ஆயிரக்கணக்கான கோடிகளை ஒதுக்கி கோவை மாநகரத்தினுடைய கட்டமைப்புகளை மேம்படுத்துகிற அந்த திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். அது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே சமயத்திலே கோவைக்கு இன்றைக்கு ஒரு பெரிய பாட்டில் நெக்காக இருக்கிற சாலை என்று சொன்னால் எல்என்டி பைபாஸ். முதலமைச்சருக்கும் தெரியும், அமைச்சருக்கும் தெரியும். அந்த எல்என்டி பைபாஸ் இருவழி சாலையாக இருக்கிறது மதுக்கரை வரை. ஆனால் அந்த எல்என்டி சாலையை நான்கு வழி சாலையாக கண்டிப்பாக மாற்ற வேண்டும். இஎஸ்ஐ மருத்துவமனை இருக்கிறது, இருபத்தஞ்சு ஏக்கர் நிலம் அங்கு இருக்கிறது. இருபத்தஞ்சு ஏக்கர் நிலம், அதை ஏதாவது பயன்படுத்தி இன்னொரு அரசு மருத்துவமனையாக அதை ஏதாவது வகையில் விரிவாக்கம் செய்ய முடியுமா? ஏன்னா மாநகரத்தினுடைய மத்தியில் இருக்கிறது, அதை செய்ய வேண்டும். இன்னொன்று, இதயம் நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை சென்னையில் இருக்கிறது. ஆனால் கோவையிலே அதற்கு வசதிகள் அரசு மருத்துவமனையிலே இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் இதயம் நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையிலே கொண்டு வருவதற்கு உரிய திட்டங்களை கண்டிப்பாக வகுக்க வேண்டும். அதேபோல கோவை மாநகரம் என்பது விரிந்து கொண்டே இருக்கிறது. கோவை மாநகராட்சியை இரண்டாக பிரிக்க வேண்டும். அல்ல, மாநகராட்சி அமைச்சர் அவர்கள் கோவை மாநகராட்சி, ஏன்னா சென்னையை மூன்றாக பிரித்திருக்கிறோம், கோவை இரண்டாகவாவது நீங்கள் பிரிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல தமிழ்நாட்டிலே மெடிக்கல் எவ்வளவு ஃபெசிலிட்டி இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அகில உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் இருக்கவங்க இங்கே வராங்க. இந்தியாவில் இருக்க பல மாநிலங்கள் இருக்கவங்க தமிழ்நாட்டுக்கு தான் வர்றாங்க. அதை பயன்படுத்தி சுற்றுலாத்துறையோடு இணைந்து ஒரு மெடிக்கல் டூரிசம், மெடிக்கல் டூரிசத்துக்கென்று ஒரு தனி குழுவை போட்டு அதை ஒரு கவனம் செலுத்தி நாம் முன்னேற்றினோம் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய அளவிலே அது வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக விளிம்பு நிலை மக்கள், ஆதி திராவிடர் மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை இங்கே உறுப்பினர் சிந்தனை செல்வன் போன்றவர்கள் எல்லாம் இங்கே பட்டியலிட்டார்கள். அருந்ததியர் சமுதாயத்திற்கு உரிய பங்கு கிடைப்பதில்லை என்று சொன்னதால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மூன்று சதவீத உள்ளொதுக்கீட்டை கொண்டு வந்தார்கள். ஒரு பக்கம் மூன்று சதவீத இடஒதுக்கீடு பத்தாது, ஆறு சதவீதம் வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் இருக்கிறது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்பது உள்ளொதுக்கீடாக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்தில் அது கொடுக்கப்பட்டது. அது நீதிமன்றத்திலெல்லாம் போய் இப்பொழுது வந்திருக்கிறது. அந்த மூன்று சதவீதம் அருந்ததியர்கள் மட்டும்தான் பயன்படுத்தப்படுகிறது. ஒருவேளை அவர்கள் அதை நிரப்பாமல் இருந்தால், அதிலே ஆட்கள் இல்லாமல் இருந்தால் அது வீணாக போகக்கூடாது என்பதற்காக பதினெட்டு சதவீதம் இருக்கிற அந்த ஒதுக்கீட்டிற்கு அதை போக வேண்டும் என்பதுதான் நோக்கமே ஒழிய இதுவரை அதை ஃபில்லப் பண்ணாமல் இருந்ததற்காக அடையாளமே இல்லை.
மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர்.
அந்த ரோடை பொறுத்தளவுக்கு அது மாநில நெடுஞ்சாலை இல்லை, அது தேசிய நெடுஞ்சாலை. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ஏற்கனவே வந்து அவங்க ஒப்பந்தம் போடப்பட்டு அங்கே டோல்கேட்டு வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மாநில நெடுஞ்சாலையாக ஒன்று ஒப்படைக்கணும் அல்லது நாலு வழிச்சாலை ஆக்கணும்னு ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கத்திலே நிதின் கட்கரி ஒரு முறைக்கு ரெண்டு முறை நேரடியாக நான் அந்த கோரிக்கை நானே நேரடியாக வைத்தேன். அவர்களும் எல்என்டியை கூப்பிட்டு பேசினாங்க. பேசினா அவங்க முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நாங்கள் டோல் வசூல் பண்ணிக்குவோம், அப்புறம் நான் விட்டுட்டு போகிறேன்னு சொல்கிறாங்களே ஒழிய அவங்க ஒன்றிய அரசாங்கம் மதிக்கவில்லை. ஆனாலும் தொடர்ந்து கடிதம் எழுதி கொண்டே இருக்கிறோம். அடுத்த முறை போனாலும் இது வலியுறுத்ததாக இருக்கிறோம். ஏன்னா அவங்கள்ட்ட நம்ம வாங்கிக்கினா தான் ஒன்று நாம போட முடியும், எல்லாம் ஒன்றிய அரசாங்கம் தான் வலியுறுத்தி அது நான்கு வழிச்சாலையாக ஆக்க முடியாது, மாநில நெடுஞ்சாலை இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன்.
மாண்புமிகு அமைச்சர்களுக்கு நன்றி. ஆனால் அந்த சட்டத்தை முழுமையாக அருந்ததியர்களுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற நிலை வேண்டும் என்றுதான்.
மனோ பேரவைத் தலைவர் அவர்களே, மூன்று சதவீதம் முழுமையாக அவர்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஒருவேளை இப்போ எம்பிபிஎஸ் சீட் இருக்குனாக்க மூன்று சதவீதம் என்று சொன்னால் அந்த மூன்று சதவீதத்தை நிரப்புவதற்கு அவர்களிடத்தில் கேண்டிடேட் இல்லை என்றால் அந்த இடம் வீணாக போய்விடக்கூடாது என்பதற்காக அந்த பதினெட்டு பர்சன்ட்டுக்குள்ளே அதை கொண்டு வந்து விடுகிறார்கள். எனவே கண்டிப்பாக அந்த மூன்று சதவீதம் ஃபில்அப் செய்யப்படுகிறது, அது வீணாக்கப்படவில்லை.
கலைஞர் கனவு இல்லம் அருமையான திட்டம், மூணரை லட்சம் நிதி கொடுக்கின்றோம். ஆனால் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்திலே ரெண்டு புள்ளி எட்டு ரெண்டு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம், அதுல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தான் ஒன்றிய அரசு கொடுக்குறாங்க. அந்த எட்டு வருஷமா இதே தான் கொடுக்குறாங்க. என்ன விலை ஏறாதா? இதே தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்றிய அரசு அதிகப்படுத்தி தர வேண்டும். அதற்கான முயற்சிகளை மாநில அரசு மேற்கொள்ள வேண்டும். அதே போல இனாம் நிலங்கள், கோயிலில் இனாம் நிலங்கள் என்பது அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் கோயிலுக்காக கொடுத்த நிலங்கள். அதை ஒரு நேரத்திலே முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அந்த வாரிசுகளுக்கும் அல்லது உழுபவனுக்கே நிலம் சொந்தம் என்கிற வகையிலும் அதை திருப்பி கொடுத்தார்கள். இப்போது அதை கோயில் நிலங்களாக வழக்குகளை போட்டு அதை எடுக்க நினைக்கின்றோம். பல ஊர்களிலே, குறிப்பாக கரூரில் எல்லாம் நடு ஊரிலே அது இருக்கிறது, நடு மாநகரத்திலே அது இருக்கிறது. ஆனால் அதை பரிசீலித்து அதற்கான தீர்வுகளை காண வேண்டும். அதே போல வேளாண்மை துறையை வளர்த்துவதற்காக பல்வேறு முயற்சிகள் இன்றைக்கு செய்யப்பட்டிருக்கிறது, பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றே ஒன்று கேட்கின்றேன், விவசாயிகளை வாழ வைக்கும் என்று சொன்னால் பால் விலையை ஒரு ஐம்பது ரூபாய் ஆக்குங்கள், விவசாயிகள் வாழ்ந்து கொள்வார்கள். இன்றைக்கு பொள்ளாச்சியில கிணத்துக்கடவுல சூலூர் தொகுதியிலும் பல்வேறு கிராமங்களிலே இன்றைக்கு என்இபிசி நிலம் இருக்கிறது. அந்த என்இபிசி நிலத்தை ஒட்டி நிலத்தை சிப்காட்டுக்காக எடுக்கிறார்கள் என்ற பேச்சு அந்த பகுதியிலே வந்திருக்கிறது.
என்இபிசி நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நிலங்களை வாங்குறது த- தமிழ்நாடு உள்ள காற்றாலை மின்சாரம் அஹ், அமைப்பதற்காக. அதில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் வாங்குறாங்க. அதில் கோவை பகுதியில், ஏன்னா அந்த இடத்துல ஒரு நல்ல விண்டால் நல்லா இருக்கிறதுனால கோவை பகுதியில் ஒரு ஆயிரத்தி மூணு ஏக்கர் வாங்குறாங்க. அதற்கு பிறகு அவர்கள் நிச்ச நில உச்சரம்பு சட்டத்துக்கு கீழே அந்த வாங்கின நிலங்கள் வந்து செல்லாது என்று ஒரு உத்தரவு தொண்ணூத்தெட்டில் வருதுங்க. தொண்ணூத்தெட்டில் வரத பிறகு இவங்க வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. இப்போ தொ ப- பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வருதுங்க. அந்த ஆர்டரில் இந்த இந்த அரசாங்கம் இந்த நிலங்களை எடுத்துக்கலாம் அப்படின்னு கோர்ட் ஆர்டர் வருது. ஸோ அரசாங்கம் இந்த நிலத்தை எடுக்கலான்றவுடனே அரசாங்கம் எந்தெந்த நிலங்கள்னு பார்ப்பதற்காக அங்கே அரசு நிலங்களை ஆராய்ச்சி செய்கிறது.
அதற்குள்ளாக இது விவசாய நிலங்களை எடுப்பதைப் போலவும் அங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு வர போதும் ஒரு ஒரு பொருளை அங்கே கிளப்பி விடப்பட்டிருக்கிறது. இதில் அரசியல் அரசியல் ஆதாயம் இருப்பதாக தெரிகிறது. ஆனால் இதில் இன்னொன்று, இப்போ இதை நிலத்தை ஆராய்ச்சி செய்யும் பொழுது என்னெல்லாம் கவனத்துக்கு வந்திருக்குன்னா, இந்த ஆயிரத்தி முந்நூறு மூணு ஏக்கரில் ஏறத்தாழ ஒரு இரநூறு முந்நூறு ஏக்கர் வந்து தனியார் பல தவறுதலாக ப பத்திரம் செய்திருப்பதாலும் அவர்களால் தூ தூண்டிவிடப்படுவது என்ற ஒரு தகவலும் அங்கே வருகிறது. எது எதுவாக இருந்தாலும் டெல்டாக்காரர் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் நல்லாட்சியில் விவசாய பெருங்குடி மக்களின் நல நலன் கருதும் இந்த ஆட்சியில் நிச்சயமாக விவசாய பெருங்குடி மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமின்றி வளர்ச்சி வரும். தொழில் வளர்ச்சி கோவைக்கு மிகவும் அவசியம் என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த இடத்துல ஒரு நிறுவனத்தின் இடத்தை எடுப்பதற்கு யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எனவே எந்த பாதிப்பும் இல்லாமல் நிச்சயமாக அந்த இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும் என்று தங்கள் வாயிலாக அறிவிக்கிறேன்.
புலம்பெயர் தமிழர்கள், குறிப்பாக மலேசிய தமிழர்கள், அவர்களுடைய அந்த வரலாறு எப்படி அவர்கள் அங்கே போனார்கள், எப்படி முன்னேறினார்கள் என்பதை தமிழக பாடப்புத்தகத்திலே வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். நானும் வேல்முருகன் அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் மூன்று பேரும் சென்ற வாரம் மலேசியா சென்றிருந்த பொழுது அந்த மக்கள் அந்த கோரிக்கையை வைக்கின்றார்கள். அதனால கண்டிப்பாக அந்த பாடப்புத்தகத்திலே புலம்பெயர் தமிழர்களுடைய எப்படி அந்த நாட்டுக்கு போனாங்க, எப்படி அவங்க இன்னைக்கு முன்னேறி இருக்காங்க, அந்த வரலாறுகளை வைக்க வேண்டும் என்ற பேரவைத் தலைவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.